வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு காதணி விழா நிகழ்ச்சியில் தாங்க இருக்கோம். காதணி விழா எதுக்காக செய்கிறாங்க, மொட்டை எதுக்காக அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து 12 மாதம் இல்லை 11 மாதம் வந்து தாயின் வயிற்றில் இருக்காங்க. தாயின் வயிற்றில் பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி வழியாக வந்து ஒரு திரவத்தால் தாங்க நம்ம வளர்ந்துட்டு வரோம். இந்த திரவம் வந்து நம்ம பிறந்த உடனே நம்ம பிறந்த குழந்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வெண்மையான கலரில் இருக்கும். அந்த குழந்தைக்கு வெதுவெதுப்பான சுடுதண்ணியில் இந்த பூமிக்கு ஏற்ற டெம்பரேச்சரில் அதை குளிக்க வைக்க போகும்போது அந்த தோல் எல்லாம் வந்து வெளியாகிட்டு குழந்தைகள் வந்து நார்மலான கலருக்கு மாறுவாங்க. ஆனால் தலையில் இருக்கக்கூடிய முடி மட்டும், அந்த திரவம் மட்டும் தலையில் அப்படியே இருக்குங்க. இந்த தலையில் இருக்க திரவத்தை வெளியேற்றத்துக்கு தான் வந்து நம்ம மொட்டை அடித்தல் செய்கிறாங்க. இந்த மொட்டை அடிக்கும் போது அந்த தலையில் இருக்கக்கூடிய திரவங்கள் எல்லாமே வெளியேறிட்டு நம்ம குழந்தை வந்து பார்த்திங்கன்னா புதிய முடி வளரும் போது குழந்தைகளுக்கு உற்சாகமும் நல்லாவும் இருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காது எதுக்காக குத்துறாங்கன்னு பார்த்தோன்னா நம்ம காதில் தாங்க வந்து பிள்ளைங்களுடைய ஞாபக சக்தி நரம்பும் ஆணவ நரம்பும் காதாண்ட தாங்க இருக்குது. அதனால தான் வந்து நம்ம காதை பிடிச்சி திருவினாலே நம்ம ஆணவம் அடங்குன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல சொல்லுவாங்க. அதனால தான் இந்த காது குத்தல் பண்ணுறாங்க. இந்த காது குத்தல் செய்யும் போது குழந்தையிலே காது குத்தல் செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்துருப்போம், எப்பயுமே வந்து காதில் கடுக்கு அணிஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க எதுக்காகனா ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கின்றதால தாங்க அந்த காது குத்தல் செய்கிறாங்க. கண்டிப்பாக இந்த காது குத்தலுடைய பயன் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். மொட்டை அடித்தலும் காது குத்தலும் நம்ம தமிழருடைய பாரம்பரியம். அதை கண்டிப்பாக அனைவரும் கடைபிடிங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காது குத்தல் செய்கிறதுனால வந்து குழந்தைகளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்குங்க. அதனால தான் இந்த காது விழா செய்கிறாங்க. மேலும் வீடியோவுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை பரிமாறிட்டு இருப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ்.